காவேரியும் சேர்ந்து பேசிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நேரமே இருக்க மாட்டுது. அந்த அளவுக்கு தான் இப்போ இங்க விஷயத்த வந்து பெருசு பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க ராகினியும். ஆனா என்னதான் இருந்தாலும் ராகினி சொல்றதெல்லாம் ஒரு அளவு மனசுக்குள்ள ஏறினாலும் இன்னொரு பக்கம் இங்க விஜய் மேல அதிக நம்பிக்கையோட தான் இங்க காவேரி இருக்கவும் செய்றாங்க. கண்டிப்பா வெண்ணிலாவை அவர் ஏத்துக்க மாட்டாரு, நம்ம கூட தான் சேர்ந்து வாழுவாரு அப்படின்ற ஒரு ஒரு அளவில்லாத நம்பிக்கை இங்க விஜய் மேல இருக்க தான் செய்த காவேரிக்கு. அதை தாத்தா கிட்ட வெளிப்படையா பேசவும் செய்ய தாத்தாவும் இதை நினைச்சு கொஞ்சம் நிம்மதியா இருக்க தான் செய்யறாரு. அதுக்காக விஜய் இப்படியே விட்டுடக்கூடாதுன்னு தாத்தாவுக்கு யோசிக்கவும் தோணுது. எங்க விஜய் அடுத்த நாள் வீட்டுல இருக்கும்போது தாத்தா பேசுறாங்க, ஏண்டா விஜய் நைட்டு ஃபுல்லா வீட்டுக்கு வரல, இப்போ வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்திருக்க, அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல தாத்தா இதுக்கப்புறமும் இந்த விஷயத்துல நம்ம அதிகமா ஈடுபாடு காட்டுறதை விட நம்ம ஒரு கேர்டேக்கரை வச்சு இங்கே நம்ம வெண்ணிலாவை பாத்துக்கிறது சரியா இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்றாங்க. ஏன்பா இதை நீ காவேரி கிட்ட பேசினியா, காவேரி கிட்ட மனசு விட்டு பேசினியான்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா அவ இன்னும் கிளம்பவே இல்லை, இப்போ வெண்ணிலா வந்ததுலேருந்து அவகிட்ட பேசாத மாதிரியே இருக்கு, கொஞ்சம் எங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஏதோ விரிசல் வந்த மாதிரியே இருக்கு தாத்தான்னு சொல்ல, அதே தாப்பா நானும் சொல்றேன், நீங்க இப்படி இருக்கிறது நல்லா இல்ல, நீங்க சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு எங்க தாத்தாவும் சொல்றாங்க. இதை கேட்ட எங்க விஜயும், சரி தாத்தா நான் இன்னைக்கே போய் கேர்டேக்கர் இருக்காங்களா, ஏதாவது கிடைக்கிறாங்களா நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி எங்க விஜய் கிளம்பி போறாங்க. தாத்தா இந்த விஷயம் நான் வந்து காவேரி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு போக, சரிப்பா நீ வந்து காவேரியை பார்த்து அதுக்கப்புறமா பேசு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இங்க வெளியில போற விஜய் அங்க இங்கேயும் வந்து தேடி அலைகிறாங்க. தன்னுடைய ஃப்ரெண்டு மூலமா ஒரு கேர்டேக்கர் இவங்களுக்கு கிடைக்கிறோம் செய்ய நாளையிலேருந்து நீங்க வந்துருங்கன்னு சொல்லிட்டு எங்க விஜயும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த விஜய் தாத்தா கிட்ட இந்த விஷயத்த ரொம்ப சந்தோஷமா சொல்ல, ஆமா தாத்தா காவேரி எங்கன்னு சொல்லி கேட்க, காவேரி இன்னும் கீழேயே வரலையப்பான்னு சொல்றாங்க. சரி தாத்தா நான் மேலே போய் பாக்குறேன்னு சொல்லி போனா அங்க மேலே இல்ல, அதுக்கு மேல மொட்டை மாடியில தான் இருக்க செய்றாங்க. சரின்னு மேல மாடிக்கு ஓடோடி போறாங்க எங்க விஜய். விஜய் போனதும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்னு சொல்லும்போது எங்க காவேரிக்கு எதுவுமே புரியல. என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, எப்போதும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேச வரும்போதெல்லாம் இப்பெல்லாம் அதை நீ கேட்கிற நிலைமையில கூட இல்ல காவேரி அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நீங்களா ஏங்க அப்படி நினைச்சுக்கிறீங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி என் கூட கீழே வான்னு சொல்லி எங்க காவேரி கையை பிடிச்சு கூட்டிகிட்டு எங்க கீழே வர இதை ராகினி பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. ரெண்டு பேரும் பேசுறதுக்கு டைமே கொடுக்க கூடாதுன்னு நினைச்சோம், இப்போ எப்படி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னு தெரியாம ராகினி திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப தாத்தாட்ட கூட்டிட்டு வந்து விஜய் சொல்றாங்க, தாத்தாவுக்கும் எனக்கும் தெரிஞ்ச விஷயம் உங்ககிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுப்பா காவேரி ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தாத்தாட்ட கேக்குறாங்க காவேரியும், அது ஒண்ணும் இல்லம்மா காவேரி, இனிமே விஜய் வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அலையிறது உனக்கு கஷ்டத்தை கொடுக்காது, ஏன்னா இப்போ வெண்ணிலாவை பாத்துக்கிறதுக்கு ஒரு கேர்டேக்கரை அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு, இனிமே அவங்க தான் வந்து வெண்ணிலா கூட இருந்து பாத்துக்கவும் போறாங்க, விஜய் இனிமே உன் கூட எப்போதும் சந்தோஷமா எப்போதும் இருப்பாமா அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க காவேரி ரொம்ப சிரிச்சுக்கிட்டு எங்க விஜயை பார்க்க, உண்மையிலே தான் காவேரி வெண்ணிலா வந்தா உன்னைய விட்டுட்டு இந்த வெண்ணிலாவே பார்த்துட்டு இருப்பேன்னு நினைச்சியா, வெண்ணிலா என்னுடைய லைஃப்ல ஒரு பார்ட்டு தான், ஆனா என் லைஃப் நீ தானே காவேரி, உனக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இருக்கிறது ஏதோ நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில பெரிய ஒரு விரிசல் ஏற்படுத்தின மாதிரி இருக்கு, அது இனிமே நமக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் நான் இந்த விஷயத்த பண்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இங்க ராகினியை பார்த்து முறைக்கவும் செய்ய, இப்ப தெரிஞ்சுக்கோ எப்போதுமே இவருக்கு நான் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ராகினியை பார்த்து ரியாக்ட் பண்ணவும் செய்யறாங்க எங்க காவேரி. இதை பார்த்துட்டு ராகினி முறைச்சிட்டே நிக்க இங்க விஜய் சொல்றாங்க, என்ன காவேரி இப்ப சந்தோஷமான்னு சொல்லி கேட்க, உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இங்க தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தவும் செய்யறாங்க. சரி காவேரி, நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்பி வெளியில போய் ரொம்ப நாள் ஆச்சுல, சரி கிளம்பு, ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போவோம், அதுக்கப்புறம் வெளியில போகலான்னு சொல்லும்போது இங்க காவேரி ரொம்ப சந்தோஷமா மேல மாடிக்கு போயிட்டு ரெடி ஆயிட்டு கீழே வரவும் செய்யறாங்க. கீழே வந்ததுக்கு பிறகு சரி நான் ரெடி ஆயிட்ட விஜய் போகலாமான்னு சொல்லும்போது, இரு காவேரி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு வராங்க. நானும் வரேன்னு சொல்லி எங்க காவேரியும் போய் வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு வாங்க விஜய் போகலான்னு சொல்லி கையை பிடிச்சு கூட்டிட்டு வெளியில வரேன். இங்க உள்ள உட்கார்ந்திருக்க வெண்ணிலாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. டென்ஷனா இருக்கிற வெண்ணிலா இவங்க ரெண்டு பேரும் வெளியில போகக்கூடாது அப்படின்னு நினைச்சு இங்க வெண்ணிலா யோசிக்கவும் செய்யறாங்க. வெளியில போற காவேரி உடனே விஜய்கிட்ட சொல்றாங்க, என்னங்க நம்ம வெண்ணிலாவையும் கூடவே கூட்டிட்டு போகலாமான்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் காவேரி அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க வெண்ணிலாவுக்காக நம்ம முதல் தடவை கோவிலுக்கு போறோம்ல, நம்ம வெண்ணிலாவுக்காக வெண்ணிலாவையும் கூட்டிட்டு போய் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வெண்ணிலாவை வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு நம்ம வேற எங்க போறதா இருந்தாலும் போகலாமேன்னு இங்க காவேரி சொல்லவும் செய்ய, இதை கேட்ட விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிவா வெண்ணிலாவை கூட்டிட்டு போகலான்னு சொல்லி இங்க காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து வெண்ணிலாவை அங்கிருந்து கூட்டிட்டு போகவும் செய்யறாங்க. அங்கிருந்து கோவிலுக்கு ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போறாங்க. அங்க போய் வெண்ணிலாவுக்காக வேண்டிக்கிறாங்க சீக்கிரம் குணமாகணும்னு சொல்லி. ஒரு இடத்துல 3 பேர் உட்கார்ந்து பேசவும் செய்யறாங்க. வெண்ணிலா அமைதியா இருக்கிறத பார்த்து விஜய் காவேரி கிட்ட சொல்றாங்க, இப்படியெல்லாம் இவன் இருந்ததே இல்லை தெரியுமா, என்னாலதான் இப்படி ஆயிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு காவேரி. ஆனா சீக்கிரமா இவளுக்கு ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுத்தரணும் அப்படின்னு எங்க காவேரி கிட்ட சொல்ல, கண்டிப்பா நடக்குங்க அப்படின்னு எங்க காவேரி ரொம்ப ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்க, சரி நம்ம கிளம்பலாமான்னு எங்க விஜய் கேக்குறாங்க. ஓகேங்க நானும் வெண்ணிலாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி வெண்ணிலாவை கூட்டிட்டு பின்னாடி வந்துட்டே இருக்காங்க. எங்க கோயிலுக்கு வெளியில கார் நிக்குது. கார் பக்கத்துல போய் எங்க விஜய் நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இங்க எல்லாருக்கும் தான தர்மம் இதெல்லாமே பண்ணிட்டு எங்க காவேரி வெளியில வர நேரத்துல இங்க வெண்ணிலா என்ன செய்யறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையும் என்னை கொண்டு வீட்டுல விட்டுட்டு தனியா ஜாலியா ஊர் சுத்த கிளம்பிடுவாங்களா, இவன் நல்லா இருந்தா தானே எங்க விஜய் கூட போறதுக்கு, இவளை அடியோட விரட்டணும்னு நினைச்சுதானே நான் இங்க வந்திருக்கேன். அப்படிப்பட்ட என்னையே இங்க விஜய் கூட சேர விடாம விஜயும் இவ்வளவு ஜாலியா சுத்துவாங்க, நம்ம தனியா இருக்கணுமா அப்படின்னு நினைச்சு எங்க வெண்ணிலா அங்க பக்கத்துல கடந்த தேங்காய் செல்ல எடுத்து எங்க காவேரி முகத்துல வீசிடுறாங்க. காவேரி அங்க பக்கத்துல நின்னுட்டு இருக்க இடத்துல வீசும்போது அவங்க நெத்தியில பட்டு காயமாகி ரத்தம் அதிகமா ஊத்த ஆரம்பிக்க, இதை பார்த்த விஜய் ஓடி வராரு. ஓடி வந்து இங்க காவேரியை கூட்டிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்டு பாக்ஸை எடுத்து இங்க காவேரிக்கு வந்து இங்க ரத்தத்தை எல்லாம் கிளீன் பண்ணி விட்டு ரொம்ப கவனமாவும் பாத்துட்டு இருக்காங்க, பாசமா பாத்துக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த வெண்ணிலா செம்ம டென்ஷனா நின்னுட்டே இருக்க, ஏ வெண்ணிலா அப்படின்னு சொல்லி இங்க பயங்கரமா சத்தம் போடுறாங்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இதுக்கப்புறம் எங்க காவேரி கிட்ட இப்படி நடந்துகிட்ட அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். காவேரி தான் என்னுடைய உயிரே. அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அவளுக்கு யாராவது தீங்கு விளைவிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன்னு எங்க விஜய் பயங்கரமா சத்தம் போட, விஜய் விடுங்க விஜய், அவ எதுவும் தெரியாமலா இவ்வளவு நாள் மெமரி லாஸ்ல தானே இருந்துட்டு இருந்தா, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம்ல, இப்ப இவ இப்படி நடந்துக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி எங்க விஜய் பயங்கரமா சத்தம் போடவும் செய்றாங்க. சத்தம் போட்டுக்கிட்டே இங்க காவேரி நெத்தியில இருக்க காயத்தையும் பார்த்துக்கிட்டே ரொம்ப கொலை வெறியில இங்க வெண்ணிலாவை பாக்குறது மட்டும் இல்லாம வெண்ணிலாவை பயங்கரமா திட்டவும் செய்றாங்க. வெண்ணிலா தனக்கு எதுவுமே தெரியாதது போல மெமரி லாஸ் மாதிரியே நடிச்சுட்டே நின்றுட்டே இருக்காங்க. விடுங்க விஜய், நீங்க திட்டுறீங்களா இல்ல நல்லா பேசுறீங்களான்னு கூட தெரியாத ஒரு நிலைமையில தான் அங்க வெண்ணிலா இருக்காங்க. பாருங்க, அவங்க ஏதோ அவங்களால சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, அதனால கூட இவங்க இப்படி நடந்துக்கலாம். அது என்னன்றதை நம்ம டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் கேட்டா தானே தெரியும். விடுங்க விஜய், பாத்துக்கலாம் அப்படின்னு காவேரி சப்போர்ட் பண்ணி பேசவும் செய்ய இங்க வெண்ணிலாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. பக்கத்துல வர எங்க விஜய், நீ இப்போ எந்த சுயநினைவும் இல்லாம இருக்கிறதுனால தான் நான் உன்னை சும்மா வர்றேன். இதுவே உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாலோ இல்ல நீயே நல்ல மாதிரி இருந்து இந்த மாதிரி செஞ்சிருந்தாலும் அதுக்கப்புறம் இந்த விஜயோட உண்மையான இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருந்திருக்கும். இந்த விஜய் நல்லா பேசி சிரிச்சு பேசி தானே நீ பாத்திரப்ப. ஆனா காவேரிக்கு ஒண்ணுனா துடிச்சு போற விஜயையும் அவளுக்காக இறங்கி வந்து அடிக்கிற விஜயையும் அப்புறம் தான் நீ பார்த்து தெரிஞ்சு பண்ணு. இங்க திரும்பவும் காவேரிக்காக பிரச்சனை பண்றாங்க வெண்ணிலா கிட்ட. விடுங்க விஜய், அவளே எந்த ஞாபகமும் இல்லாம இருந்துட்டு இருக்கா, வாங்க முதல்ல அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லி எங்க காவேரி சொல்லும் போது விஜய் பயங்கர கோவம். எங்க விஜய் ட்ரை பண்ணிக்கிட்டே பக்கத்துல காவேரியையும், உனக்கு ஒண்ணும் இல்லை காவேரி, நம்ம டாக்டர்கிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாம், அப்படியே இவளையும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல விஜய் பரவாயில்ல, அதான் நீங்க எனக்கு காயத்துக்கு மருந்து போட்டீங்கல்ல, அதுவே சந்தோஷம்தான், இப்ப எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்றாங்க. ஆனா காவேரிக்காக ஒவ்வொரு நிமிஷமும் யோசிக்கிற விஜயை நினைச்சு காவேரி சந்தோஷப்படவும் செய்ய, இனிமே காவேரிக்கு இங்க ராகினியால தான் எல்லா விபத்தும் ஏற்படுதுன்னு பார்த்தா இங்க வெண்ணிலா ஏன் இப்படி நடந்துக்கிறா, உண்மையிலேயே இவளுக்கு மெமரி லாஸ் தானா இல்ல மெமரி லாஸ் போல நடிக்கிறாளான்னு காரில் இருக்க கண்ணாடி வழியா பார்க்கவும் செய்ய முறைச்சு பார்த்துட்டு இருந்த வெண்ணிலா எங்க விஜய் பாக்குறாங்கன்னு தெரிஞ்சதும் தான் முகத்தை வேற மாதிரி மாத்திக்கிறத டக்குன்னு விஜய் கவனிச்சிடறாரு. விஜய்க்கு இன்னும் பயங்கரமான ஒரு சந்தேகம் வரத்தான் செய்து, இவளுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும், அது என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு நான் தான் முடிவு பண்ணணும்னு எங்க விஜய் முடிவு செய்யறாங்க. எங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் காவேரிக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெண்ணிலாவையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போனா வீட்டுல எல்லாரும் கேட்கவும் செய்ய தாத்தா கிட்ட விஷயத்த சொல்றாங்க. அது ஏன்னு தான் தெரியல தாத்தா, ஆனா சில நேரங்கள்ல எங்க வெண்ணிலாவுடைய சில நடவடிக்கைகள் எனக்கு பார்க்கும்போது சந்தேகமா இருக்குன்னு தாத்தாட்ட சொல்லவும் செய்யறாங்க. என்னப்பா விஜய் சொல்றேன்னு எங்க தாத்தா கேட்க, ஆமா தாத்தா, எப்பெல்லாம் நான் காவேரி கூட பேசணும்னு நினைக்கிறேனோ இல்ல அவகிட்ட நெருக்கமா இருக்கிறேனோ அப்பெல்லாம் எங்க வெண்ணிலாவால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. கவனிச்சு பார்த்த வரைக்கும் இது வெண்ணிலாவால வர பிரச்சனையான்னு தான் எனக்கு தோணுது.
அவ உண்மையிலே மெமரி லாஸா அப்படின்ற மாதிரியான சந்தேகமும் எனக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. இதெல்லாம் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். அதே நேரம் காவேரிக்கு இவளால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. காவேரி இல்லாம எனக்கு இந்த உலகமே இல்லை தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்லவும் செய்ய, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா விஜய், எங்க காவேரிக்கு எதுவும் ஆகாது, அவ கடைசி வரைக்கும் உன் கூட சந்தோஷமா தான் இருப்பா அப்படின்னு எங்க தாத்தாவும் சொல்லிட்டு போறாங்க. எங்க காவேரி அதே யோசனையில அங்க விஜய் பத்தின எண்ணத்துலயுமே அங்க உள்ள ரூம்ல படுத்திருக்க அங்க மேல மாடிக்கு போற விஜய் எங்க காவேரியோடைய தலையை கோதி விட்டு, உனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நான் எப்போதும் உன் பக்கத்துல என்னைக்குமே உன் கூடவே இருப்பேன், யாருக்காவும் உன்னை விட்டு கொடுத்துடவும் மாட்டேன், விட்டுட்டு போயிடவும் மாட்டேன்னு எங்க காவேரி கிட்ட பேசிக்கிட்டே அவங்களும் பக்கத்திலே உட்கார்ந்தபடியே தூங்கிட்டு இருக்காங்க.